வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம நந்திக் கலம்பகம் என்ற நூலிலிருந்து மூன்றாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முன்னதாக கலம்பகம் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கான அர்த்தம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டு விதமாக பிரிக்கிறாங்க. களம் கூட்டல் பகம்னு பிரிக்கிறாங்க. களம் அப்படின்னா 12 உறுப்புகளை கொண்டது அப்படின்னு பொருள். பகம் அப்படின்னா 6, அதாவது களத்தில் பாதி பகம்னு சொல்லுவாங்க, 6 என்று பொருள். அப்படியாக களம் 12, பகம் 6, இப்படியாக 18 உறுப்புகளை கொண்டு பாடப்படக்கூடிய ஒன்று தான் இந்த கலம்பகம்னு சொல்லுவாங்க. இந்த இலக்கியம் 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கலம்பக நூலில் ரொம்பவுமே பழமையானது, முதலில் தோன்றியது அப்படிங்கிற பெருமை இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிற இந்த நூலுக்கு உண்டு. இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன். அப்போ அந்த மன்னன் மீது பாடப்பட்டதாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கலம்பகம் பாடி முடிக்கப்பட்ட அந்த கடைசி பாடல் வரும்போது அந்த நந்தி மன்னன் இறந்துபட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நந்தி மன்னனை கொல்வதற்காகவே இந்த நூல் வந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழுக்காக தன்னுடைய உயிரவே கொடுத்தான். அதாவது நந்திவர்மனை நேரடியாக அழிக்க முடியாதவங்க, அவன் தமிழில் வந்து ரொம்ப ஆளுமை கொண்டவன். அதாவது தமிழ் அவனுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த பாடல் பாடியே, அதாவது அறம் வைத்து பாடுதல்னு சொல்லுவாங்க, அப்படியாக அமைக்கப்பட்டு அவனை கொன்ற ஒரு நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருந்தாலும் தமிழுக்காக தன்னுடைய உயிரவே கொடுத்தான் அப்படிங்கிறதுக்கு பின்னணியில் நிறைய கதைகள்லாம் உண்டு. நாம் இப்போ அந்த பாடலுக்கான பொருளை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் நாம் பார்க்கக்கூடியது குருகு விடு தூது. பொதுவாக நமக்கு தூதுன்னா என்னென்னு தெரியும். அந்த தூதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று அகத்தூது, இன்னொன்று புறத்தூது. இதில் அகத்தூது அப்படிங்கிறது காதல் நடவடிக்கைகளில் பயன்படக்கூடியது. பொதுவாக ஒரு தலைவி என்ன பண்ணுவான்னா, தலைவனிடத்துல தூது அனுப்புவாள். அதாவது நேரடியாக அந்த தலைவனோட பேச முடியாத ஒரு சூழலில் ஒரு கிளியவோ அல்லது ஒரு நாரையவோ அல்லது மனசவோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தூது விடுவது ஒரு வழக்கம். வண்டு இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தூது விடுவாங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா உயிருள்ள பொருள்களும் தூதாக போகும், உயிரற்ற பொருள்களும் தூதாக போகும். அப்போது இந்த மாதிரியான அமைப்பில் தான் அந்த தூது அப்படிங்கிறது அமையும். அந்த வகையில் இப்போது நந்திவர்மன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் மேலே ஒரு தலைவி வந்து காதல் கொள்கிறாள். அப்போது அந்த தலைவன் வந்து இன்னும் வந்து சேரலை. அப்போ தன்னுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத அந்த குருகு என்று சொல்லக்கூடிய நாரை, ஒரு சிலர் குருகு வேறு நாரை வேறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக குருகு தான் நாரை அப்படிங்கிறது எல்லாராலையும் பரவலாக சொல்லப்படக்கூடிய ஒன்று. அந்த வகையில் நான் நாரை அப்படிங்கிற சொல்லவே இங்கே வந்து பயன்படுத்துகிறேன். அப்போது அந்த நந்திவர்மன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் மேலே காதல் கொண்டிருக்கக்கூடிய தலைவி ஒரு நாரையை தூது அனுப்புகிறாள். அப்படியாக அமைந்தது தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல். முதல்ல நம்ம பாட்டை பார்க்கலாம். பொழுது கண்டு ஆய் அதிர்கின்றது போக நம் பொய்யர்க்கு என்றும் தொழுது கொண்டேன் என்று சொல்லு கண்டாய் தொல்லை நூல் வரம்பு முழுதும் கண்டான் நந்தி மல்லையம் காணல் முதல்வனுக்கு பழுது கண்டாய் இதை போய் பகர்வாய் நிறை பைங்குருகே அப்படின்னு அந்த பாடல். அப்போது இந்த பெண் என்ன பண்ணுறான்னா அந்த நாரை இடத்துல பேசுகிறா. எப்படி பேசுகிறாங்க பாருங்களேன். பைங்குருகே, பைங்குருகு அப்படின்னா பசுமையான சிறகுடைய நாரை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நல்ல சிறகுடைய நாரையே பொழுது கண்டு ஆய் அதிர்கின்றது. அந்த முதல் வரிக்கு இப்போ போயிடணும். இப்போ மாலை பொழுது வந்துருச்சு. அப்போ அந்த மாலை பொழுது நேரத்தில் என்னால் வெளியில் போக முடியல. அம்மா வந்து அதட்டுறா. ஆய் அப்படிங்கிறது இந்த இடத்துல தாய் அப்படிங்கிற பொருளில் அமைஞ்ச சொல்லாது. அதிர்கின்றது, அதிர்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிர வைக்கிறான் தாய், அதாவது வெளியில் போகக்கூடாதுன்னு அதட்டுறது, மிரட்டுறது, இந்த மாதிரியான வேலைகளை அம்மா செய்கிறான். அப்போ அதை வந்து அந்த நாரை கிட்ட அந்த தலைவி சொல்கிறாள், பொழுது கண்டு ஆய் அதிர்கின்றது போக. அது என்ன சொல்கிறான்னா, அழகான சிறகுடைய நாரையே மாலை பொழுதை கண்டு என் தாய் அதட்டி பேசுதல் போக. என்னுடைய தாய் வேற அதட்டி பேசுகிறா, என்னால் வெளியில் போக முடியல. அதே நேரம் அந்த பழமையான அந்த நூல்களினுடைய எல்லை முழுவதும் அறிந்தவன் யார் அப்படின்னா நந்தி இல்லையா? அதைத்தான் அங்கே சொல்கிறாங்க. அந்த இடத்துல வரும் பார்த்தீங்கன்னா, அந்த பாடலில் வரும். அதாவது தொல்லை நூல் வரம்பு அப்படின்னு சொல்லி ஒரு வரி வருது பாருங்க, மூன்றாவதுல, மன்னிக்கணும், நாலாவதுல வருது பாருங்க. அந்த நாலாவது வரியில, அதாவது தொல்லை என்பது தொன்மையான, அதாவது பழமையான அப்படின்னு பொருள். பழமையான நூல்களினுடைய எல்லை முழுவதும் அறிந்தவன் யார் அப்படின்னா நந்திவர்மன், நந்திவர்ம பல்லவன். அவனுடைய மாமல்லபுரம் அவனுடைய நகரம், அங்கே அழகான காணல் இருக்கிறது. அந்த காணலையுடைய தலைவனுக்கு அவனுக்கு உண்டான குற்றத்தை நீ அறிந்தாயா? ஏன் அந்த தலைவன் வந்து குற்றம் செஞ்சான்னு இந்த தலைவி சொல்றான்னா, அவன் வந்து பொய்யன்னு சொல்றான். அதாவது சொல்லிட்டு வரல, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சந்திக்க வர்றேன்னு சொல்லிட்டு அவன் வரவே இல்லை. அதனால் நான் சொல்கிறத போய் அவங்ககிட்ட சொல்லு. அவன் வந்து நம்முடைய களவொழுக்கத்தில் வரும்படி, அதாவது களவொழுக்கம்னா யாருக்கும் தெரியாமல் சந்திக்கிறது. பொதுவாக களவுனாலே திருட்டுத்தனம் சொல்லுவோம் இல்லையா, திருட்டுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல பிறர் அறியாதவாறு அந்த தலைவன் வந்து என்ன சந்திக்கணும், அவனை சீக்கிரமாக வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவியானவள் என்ன பண்ணுறான்னா அந்த நாரையை தூது அனுப்புகிறாள். அதுதான் அந்த பாட்டு. அந்த பாட்டினுடைய பொருளை இப்போ நான் தொகுத்து சொல்கிறேன் பாருங்க. அழகான அழகிய பசுமையான சிறகுடைய நாரையே மாலை பொழுதை கண்டு என் தாய் அதட்டி பேசுதல் போக. அப்போது நல்ல அழகான சிறகுடைய நாரையே மாலை பொழுதை கண்டு என்னுடைய தாய் என்ன அதட்டி பேசுகிறா, அது போகட்டும். அடுத்து என்ன சொல்கிறா பாருங்க. பழமையான நூல்களினுடைய எல்லை முழுவதும் அறிந்தவன் நந்தி. அந்த அவனுக்கு தெரியாத எதுவுமே இல்லை, அத்தனை நூல்கள் படிச்சிருக்கிறான் நந்திவர்மன். அப்படிப்பட்ட நந்தியினுடைய மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அழகான காணல், அந்த காணலுக்கு உரியவனாக ஒரு தலைவன் இருக்கிறான். அவனுக்கு உண்டான குற்றத்தை நீ அறிந்தாய். அவனுக்கு அவன் பண்ண தப்பு உனக்கு தெரியுமா? அதனால் அவனிடத்துல போய் இதை சொல்லு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கள ஒழுக்கத்தில் வரும்படி நான் வேண்டிக்கிட்டேன், தொழுது கொண்டேன் அப்படின்னு அந்த தலைவனிடத்திலே நீ வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சொல்கிற அந்த தலைவி. இப்போ இந்த அதிர்கின்றது அப்படிங்கிற வார்த்தை நான் அதட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்படியாக தாய் அதட்டுகின்ற அந்த நிலையை அந்த தலைவி சொல்கிறான். எல்லாவது உரத்து பேசுறது, அந்த மாதிரி நல்லா சத்தமாக பேசுறதையும் இந்த இடத்துல சொல்லலாம். இந்த இடத்துல தலைவனை பொய்யன் அப்படிங்கிற என்ன பொய்யொழுக்கமானம், அதாவது பொய் சொல்லிட்டான், வர்றேன்னு சொல்லிட்டு அவன் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவனை சொல்கிறார்கள். அதாவது சொன்னபடி நடக்காமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நந்திவர்மனை பற்றி சொல்லும்போது தொல்லை நூல் வரம்பு முழுதும் கண்டான் நந்தி. அவன் வந்து அவனுடைய கல்வி பெருக்கு இல்லையா, எந்த அளவுக்கு அவன் வந்து கல்வியில் சிறந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த பாடலில் அந்த தலைவியானவள் சொல்கிறாள். அப்போது ஒரு தலைவன் மீது காதல் கொண்டிருந்தாலும் அவனுடைய நாடு எப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியது, அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன் எந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவன், கல்வியிலே பெருமை வாய்ந்தவன் அப்படிங்கிறதையும் அந்த தலைவியானவள் சொல்லுகிறாள். இப்போ அந்த வகையில் அமைந்தது தான் இந்த பாடல். பாடலை மறுபடியும் இருக்க பார்ப்போம். பொழுது கண்டு ஆய் அதிர்கின்றது போக நம் பொய்யற்கு என்றும் தொழுதுகின்றேன் என்று சொல்லு கண்டாய் தொல்லை நூல் வரம்பு முழுது கண்டான் நந்தி மல்லையம் காணல் முதல்வனுக்கு பழுது கண்டாய் இதை போய் பகர்வாய் நிறை பைங்குருகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருகை அந்த தலைவி என்ன செய்கிறாள் என்றால் தூது விடுக்கிறாள். அப்போ பொதுவாக அந்த தூது அப்படிங்கிறது நம்முடைய மனநிலையை தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல். அதை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாத சூழலில் யார் மூலமாக தெரியப்படுத்துறது? அப்போ அந்த தலைவனை சந்திக்கணும் அப்படிங்கிற அந்த விருப்பத்தை அந்த குருகு மூலமாக அந்த தலைவி வந்து வெளிப்படுத்துகிறாள். அவளுடைய மனநிலையை அவள் தெரிவிக்கிறாள். அந்த குருகு போய் சொல்லுமானா நிச்சயமாக சொல்லாது, அதுக்கு பேச தெரியாது. ஆனால் இருந்தாலும் அதை தூது விடுக்கிறது மூலமாக அவளுக்கு ஒரு மனநிலை, அவளுக்கு ஒரு திருப்தி. அப்பா நம்ம வந்து சொல்லிட்டோம், நம்ம மனநிலையை தெரிவித்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆறுதல் அவளுக்கு கிடைக்கும். இது காதல் மனநிலையை அப்படின்னு சொல்லலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.